Hello friends, welcome to our channel. நான் உங்க ஷெஃப் ராம்குமார். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, idly தோசைக்கு ஒரு சூப்பர் நான்வெஜ் காம்பினேஷன் தான் பார்க்க போறோம். ஆட்டு குடல் குழம்பு எப்படி செய்யறது பார்க்கலாம். ஆட்டு குடலை எப்படி க்ளீன் பண்ணி ப்ரிப்பேர் பண்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு ஆட்டு குடலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதை உள்ளே இருக்க குடலை ஒரு பேஷனில் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மேலே இருக்க ஸ்கின்னை ஒரு ஹாட் வாட்டரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்க அந்த ரஃப்பான ஸ்கின் வந்து ஈஸியாக வரும் ரிமூவ் பண்ணுறதுக்கு. லைட்டாக டச் பண்ணாலுமே ஈஸியாக வருது ரிமூவ் பண்ண. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை மேலே இருக்க அந்த ரஃப்பான ஸ்கின்னை எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு அந்த உள்ளே இருக்க குடல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எட்ஜிலேருந்து அந்த எட்ஜு வரைக்கும் இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டு வந்தாலுமே அது உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்டிக் யூஸ் பண்ணி கூட நீங்கள் வெளியே எடுக்கலாம் இந்த உள்ளே இருக்க அழுக்கை. இப்போ எல்லா குடலுமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா குடலுமே நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் நிறைய ஸ்மெல் வராது. இப்போ இந்த க்ளீன் பண்ண குடலை குக்கரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி தண்ணியும் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணி இதை ஒரு 2 to 3 whistle விட்டு எடுத்துக்கலாம்.
Next இது பாயில் ஆகிறதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு 150 ml oil add பண்ணிக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பட்டை ஒரு 5 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். கிராம்பு ஒரு 5 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் ஒரு 5 பீஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஸ்லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள் மசாலாவை, இல்லைனா அது தீஞ்சிச்சுன்னா அதோட கிரேவியோட டேஸ்ட்டே மாறிடும். நெக்ஸ்ட்டு காஷ்மீரி சில்லி ஒரு 4 பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நார்மல் சில்லியாக இருந்ததுன்னா 2லேருந்து 3 ஆட் பண்ணுங்கள், ஏன்னா அதில் காரம் அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூண்டு ஒரு 30 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஒரு 30 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் ஆட் பண்ணிக்கலாம், உரிச்சது. இப்போ இந்த ஆனியன் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் க்யூப்ஸாக கட் பண்ண தக்காளி ஒரு 100 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளியும் அந்த வெங்காயத்தை கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஆனியன் டொமேட்டோ மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் ஒரு அரை மூடி தேங்காய் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஒரு 50 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டெக்ஸ்சரில் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த குடல் பார்த்திங்கன்னா நல்லா பாயில் ஆகிடுச்சு.
நல்லா சாஃப்டாக பாயிலாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ஒரு 100 ml நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த ஆனியன் டொமேட்டோ மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த கிரேவியை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மசாலா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம அந்த குடலை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டாக் வாட்டர் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த போட்டி ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு பெப்பர் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா 8 to 10 minutes நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த குடலும் அந்த மசாலாலும் நல்லா மிங்கிள் ஆகி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஆட்டு குடல் குழம்பு ரெடி. இதை idly கூட இல்லை தோசை கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிடலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆட்டுக்குடல் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. சைனிங் ஆஃப் உங்கள் ராம்.